கொள்ளைக்கார மாரியப்பன் சொன்னால் அந்த கம்பம் வட்டாரத்தில் ரொம்ப பிரபலமாக அந்த காலத்தில் இருந்திருக்காப்பு. மாரியப்பன்கிட்ட ஒரு நல்ல பழக்கம்னா, பெண்கள் கொள்ளையடிக்க போனால் பொருளை மட்டும்தான் கொள்ளையடிக்கணும், ஆள்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது, பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்போம். ஆனால் அவங்க அந்த மாரி கிடையாது.
ம்ஹ்ம்.
அவங்க அந்த மாரி செஞ்சதில் நிறைய பேர் அருவாளை திருப்பிலாம் அடிச்சிருக்காப்புல.
ஓ!
அவரே தான் வாதாடுவார். அவரே வாதாடி அவரோட வழக்குகளை நிறைய வழக்குகளில் விடுதலை ஆகிருக்குது. இதே வழக்கில் இன்னொரு முக்கியமான ஆள்ல எகசான்னு சொல்லி ஒருத்தர் மாரியப்பனோட கூட்டாளி தான். இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் ஈடுபட்டதற்காக அவருக்கு தண்டனை வந்து நூற்றி அறுபது வருஷம் மொத்த தண்டனை. அதே குற்றச்சாட்டுக்கு இவராக வாதாடி விடுதலை. இது என்ன பண்ணால், அவர் ஆரம்ப கல்வி தான் படிச்சிருக்காரு. எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்காரு, எந்த இடத்துல முடிச்சிருக்கிறாருன்னு தெரியும், ஒரு பேராகிராஃபு தெரியாது, ஒரு பிரிவு தெரியாது. ஆனால் ஒரு நோட்டை எடுத்து பார்த்தோன்னா எழுத்தாக தான் இருக்கும். இவர் எல்லாருமே இயக்குனர் சசி அதை எல்லாமே படித்து பார்த்துருக்குறாரு. படித்து பார்த்துட்டு என்கிட்ட ஃபோனில் பேசும்போது, இல்லை சார் ஒரு வரி அதில் எழுதுறாரு, உலகத்தில் எல்லாருக்கும் பொதுவான ஒரே எதிரி வந்து பசி தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த வார்த்தையை படிச்சேன்னு என்னடா அப்படி ஒரு வார்த்தையை போட்டிருக்காப்புல அப்படின்னு பார்த்தேன். இது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அப்போ தான் அந்த பிச்சைக்காரன் படம் எடுத்தார்.
பிச்சைக்காரன்.
அப்படின்னு தான் அந்த படத்தில் பிச்சைக்காரங்கெல்லாம் வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து சாப்பிட வருவாங்க. அவங்க பூராமல் எதிர்ப்பு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்போ கதாநாயகன் சொல்கிற வசனம். இடையில மாரியப்பனோட ஒய்ஃபுக்கு சுகம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் சொல்லி இவர் பரோலில் போகிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
எதேச்சியாக சசி சார்கிட்டேருந்து ஃபோன் வருது. அப்புறம் இல்லை சார் நான் ஒரு பத்தாயிரரூவா நான் அனுப்புகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்ஹ்ம்.
பத்தாயிரரூவா அனுப்பலை, இருபத்தஞ்சாயிரரூவா அனுப்புனாப்புல. அவருக்கு ஒரு பெரிய கனவு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எழுத்துக்களெல்லாம் அச்சாக்கணும்னு. அதை அச்சாக்கணுன்னா ஒரு பெரிய அளவில்.